நண்பர்களே, இது உங்கள் Arasuppani IAS Academy Sholavandan. இந்த வீடியோல சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டத்தை பத்தி பார்க்கலாம். ஸோ கீழ இருந்து போகலாம். ஃபர்ஸ்ட் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972ல கொண்டு வரப்பட்டது. இதோட நோக்கம் என்னன்னா காட்டு விலங்குகளையும் பறவைகளையும் பாதுகாக்கணும் அப்படின்றதான். அடுத்து நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபடுதல் தடுப்பு சட்டம் 1974ல கொண்டு வந்தாங்க. அனைத்து வகையான நீர்நிலைகள், அதாவது ஆறுகள், ஏரிகள், குளங்கள் இதெல்லாத்தையும் மீட்டு உருவாக்கம் செய்து மாசுபடுதலை தடுக்கணும் அப்படின்னு அந்த சட்டத்தோட நோக்கம். அடுத்து வன பாதுகாப்பு சட்டம் 1980ல கொண்டு வந்தாங்க. காடுகளை அழித்தல் தடை செய்தது மட்டும் இல்லாம காடுகள் இல்லாத பகுதியிலையும் மரம் வளர்க்கறன்றதை ஊக்குவிக்கணும் அப்படின்றத அந்த சட்டத்தோட முக்கியமான நோக்கம். அடுத்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986ல கொண்டு வரப்பட்டது. இதோட நோக்கம் என்னன்னா சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், பட் அதை மேம்படுத்தணும், அதுக்கு எல்லா மக்களும் பொது ஒத்துழைப்பு வழங்கணும் அப்படின்றத இதோட நோக்கம். அடுத்து பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம் அப்படின்றது 2002ல கொண்டு வரப்பட்டது. பல்லுயிர்மை அப்படின்னா என்னன்னா ஒரு இடத்துல பல்வகையான உயிரினங்கள் வாழக்கூடியதா பல்லுயிர் தன்மை அப்படின்னு சொல்லுவோம். அந்த பல்லுயிர்கள் அப்படின்னா நிறைய உயிரினங்கள் ஒரே இடத்துல இருக்கும். அந்த இடங்களை பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம் அப்படின்றது. அடுத்து தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் 2010ல கொண்டு வரப்பட்டது. இது மொத்தமா சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் இதுக்குள்ள வந்துரும், காடுகள் பாதுகாப்பும் இதுக்குள்ள வந்துரும், இயற்கை வளங்களையும் பாதுகாக்கணும் இதுக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க. ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.